சரிம்மா பாக்கியா, எல்லாரையும் வந்துட்டு நீ கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போ. நான் வந்துட்டு வியானுக்கு தேவையான இதெல்லாம் வந்துட்டு செஞ்சு கொடுத்துட்டு வரேன். அவனுக்கு வெயிலில் வந்து அலர்ஜி இல்லை, அதனால் அவனுக்கு இன்டோர் கேம்ஸ் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நீ எல்லாரையும் கிரவுண்டுக்கு அழைச்சிட்டு போ. போகும்போதே வந்து மறக்காமல் அந்த ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிரு என்ன?
சரிங்க மேம். ஆனால் நீங்கள் இதை 10 தடவைக்கு மேலே சொல்லிட்டீங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நான் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுறேன். நீங்கள் வந்துட்டு சீக்கிரம் வாங்க என்ன, சரிங்களா? இல்லைன்னா இவங்களெல்லாம் என்னால் கவனிக்கவே முடியாது, நீங்கள் வந்தால் தான் அடங்குவாங்க.
ஆ சரி சரி, நான் வந்துடுறேன். நீங்கள் வேகமாக போங்க, மணி ஆயிர போகுது.
Okay ma'am. Friends எல்லாரும் வாங்க, நம்ம கிரவுண்டுக்கு போகலாம். ஏ பிள்ளைங்களா, எதுக்கு விளையாடாமல் சும்மா ஒவ்வொருத்தரையும் என் மூஞ்ச பார்த்துட்டே இருக்கீங்க? விளையாடுங்க போங்க, விளையாடுங்க போங்கன்னா மேம் என்ன சொன்னாங்க? வரும்போதே அந்த ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா இல்லையா? உன்கிட்ட எங்கே வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்க? ரெப்பை மாற்றுங்கன்னா கேட்குறாங்களா? இங்கே பாரு. ஏ பாக்கியா, நீ படிக்கிறேன்னா நீ படிச்சுக்கிட்டே இருன்னா சரியா? நாங்கள் கேம்ஸ் பீரியடில் நாங்கள் கேம்ஸ் தான் விளையாடுவோம். நீ விளையாட மாட்டேன்ட்டு எங்களுக்கும் சேர்த்து ஏன் எடுத்துகிட்டு வராமல் வந்த? ஏய், இவ்வளோ பேசுகிறேன்னா நீனே போய் எடுத்துக்கன்னா, என்னால் எடுத்துகிட்டு வர முடியாது. எவ்வளோ தூக்கிட்டு வருவாங்க ஒரு ஆளா? நீங்கள் விளையாடுறதுக்கு நான் தான் இழிச்சவாயா? தேவைன்னா போய் எடுத்துக்கோ, இவ்வளோ பேசுகிறல்ல. ஏ பாக்கியா, கிளாஸ் ரெப்பாக இருந்துட்டு இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, நியூட்ரலாக தானே இருக்கணும். நீ என்ன இப்படி பண்ணுற? இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா நெக்ஸ்ட் செலெக்ஷனுக்கு நாங்களாம் வந்துட்டு உனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ண மாட்டோம் சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணி நான் வந்து நான் நல்லா படிக்கிறனால எல்லா டீச்சருக்கும் நீ பிடிச்சிருக்கனால என்னைய போட்டாங்க. என்னமோ இவங்க சப்போர்ட் பண்ணி இவங்களாம் ஓட் பண்ணி தான் நான் வந்த மாதிரி தான். ஏய் நீ ரொம்ப பேசுகிற, சிஸ்டம் மாறாமையா போக போகுது பாரு. வியான்னு ஒரு பையன் வந்திருக்கான்ல, அவன் வந்ததுலேருந்து உனக்கு அடிமேலே அடிதான். இந்த தடவை பாரு, உன்னோட ரெப்பு பதவியும் போக போகுது பாரு. அது போகும்போது பார்த்துக்கலாம். நீ வந்துட்டு ஓரமாக போய் உட்காரியா? கேம்ஸ் பேர்லாம் ஒன்றும் கிடையாது. போய் எல்லாரும் அந்த மரத்தடி கீழே போய் உட்காருங்க போங்க. ஏ பாக்கியா, போயிட்டு எடுத்துகிட்டு வர முடியுமா முடியாதா? முடியாதுடி, என்ன பண்ணுவ? பாக்கியா பாக்கியா, எனக்கு விளையாடணும் போல இருக்கு பாக்கியா, ப்ளீஸ் பாக்கியா போய் எடுத்துட்டு வா பாக்கியா. நான் திரும்பவும் சொல்கிறதான், யாருக்கு விளையாடணும்னு தோணுதோ அவங்களே போய் எடுத்துக்கோங்க. சாவி வேணா இந்தா இருக்குது, என்னாலலாம் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தூக்கிக்கிட்டுலாம் வர முடியாது. எனக்கு வந்துட்டு இன்னும் நிறைய சிலபஸ் இருக்குது படிக்கிறதுக்கு, இதுக்கெலாம் என்னால் வேஸ்ட் பண்ண முடியாது. நான் வந்து கோல்டு மெடல் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் டார்கெட் பண்ணால் நீங்கள் அதெல்லாம் கெடுத்துருவீங்க போல. ச்சே. ஃபஸ்ட்டு ஹச்ஓடிட்ட பேசி பிடி பீரியட் எடுக்கணும். எந்த காலேஜ்லையுமே பிடி பீரியட் கிடையாது, இந்த காலேஜில் மட்டும் அதிசயமாக வச்சுருக்காங்க. அதில் வேறு ஒரு 45 மினிட்ஸ் வேஸ்ட் ஆகுது. இது இருந்துச்சுன்னா எத்தனை டீச்சர் வந்துட்டு பெனிஃபிட் ஆகி எத்தனை சிலபஸை முடிப்பாங்க, கரெக்ட் டைமுக்கு முடிச்சிருவாங்க. நானும் வந்துட்டு செமஸ்டருக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பற்றி நான் பேசணும் முதல்ல அடுத்த கமிட்டி மெம்பர் மீட்டிங்கில். ஏய் பாக்கியா, அப்படி மட்டும் நீ பண்ணனா வச்சுக்குவேன், அவ்வளோதான். ஏ உன்னால் என்ன பண்ண முடியும்? ஆ, படிக்கிறதும் கிடையாது, ஒழுங்காக டிசிப்ளினாகவும் இருக்கிறதுல நீலாம் என்னை எதிர்த்து பேசுறியா? உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கப்ப. ஏய் நீ ரொம்ப ஆடுற பார்த்துக்க, ஒரு நாள் உன் ஆட்டத்துக்கு வந்துட்டு முடிவு வரும் பார்த்துக்க. அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம், உங்கள் வேலையெல்லாம் போய் பாருங்க போங்க.
ஏன்பா வியான், நான் வர வரைக்கும் இந்த ஸ்டாஃப் ரூம்லேயே இரு. என்ன, நீ வந்துட்டு கிரவுண்டுக்கெலாம் வர வேணாம். நான் அங்கே போய் பசங்களை பார்த்துட்டு வரேன், இங்கேயே இரு. ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணுப்பா, சரியா?
Okay ma'am. சரி மேம், எதுனா நான் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் நம்பர் மட்டும் எனக்கு சொல்கிறீங்களா?
ஆ சரிப்பா, நோட் பண்ணிக்க. என்னது இது, ஏதோ ஃபோன் வர்ற மாதிரி இருக்கு, இரு ஒரு நிமிஷம். ஆ ஹலோ ரம்யா, சொல்லுமா, என்னம்மா ஆச்சு?
மேம், நீங்கள் வந்துட்டு பாக்கியாவை வரும்போது வந்துட்டு அந்த ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னீங்களே மேம், அவள் எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறா. வேணும்னா நீங்களே போய் எடுத்துக்கோங்க, யார் விளையாடுறீங்களோ அவங்க போய் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சண்டை போடுறா மேம். என்னென்னு வந்து பாருங்க வேமா. மேம், இப்போ நீங்கள் மட்டும் வரலன்னா பாக்கியா நிலா கேங் சண்டை ஆரம்பிச்சிருவாங்க மேம். அப்புறம் கட்டுப்படுத்த முடியாது, வந்துருங்க, இல்லைன்னு கேங் வார் ஆயிரும்.
அச்சச்சோ இருமா, நான் இந்த வரேன், நீ பார்த்துக்க, அவங்க சண்டை போடாம இரு இரு, நான் இந்த வந்துடுறேன். வியான் தம்பி கொஞ்சம் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி இருப்பா, நான் இந்த வந்துடுறேங்க. கிரவுண்டில் ஏதோ பிரச்சனையா, நான் போயிட்டு வரேன். வெளியில் மட்டும் வந்துடாதப்பா, இங்கே மட்டும் உட்காந்துரு. என்ன, நீ எதுவுமே பண்ண வேணாம். ஃபோனில் ஏதாவது கேம் இருந்தால் கேம் விளையாடு. இந்த பக்கத்தில் தான் பிடி ரூம் இருக்குது, அங்கே வந்து கேரம் செஸ்லாம் இருக்குது, வேணா அதை வச்சு விளையாடுறேன்னா விளையாடுப்பா. நான் அந்த போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே மேம், சரி போயிட்டு வாங்க. பெரிய பிரச்சனையா என்ன மேம்? நான் என்னோட ஹெல்ப் ஏதாவது வேணுமா? நான் வேணா வரட்டுமா?
நீ வராமல் இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப்புப்பா.
என்ன மேம் இப்படி சொல்லிட்டீங்க?
ஐயோ, நான் ஒரே ஆளே எத்தனை பேரப்பா பார்க்குறது? நீ வெயிலில் வந்தால் உனக்கு அலர்ஜி ஆகும். அங்கே என்னென்னா கிரவுண்டில் நான் இல்லாமல் வந்து சண்டை போடுறாங்கன்னு மட்டும் பிரின்சிபல் சாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது? நீ வந்து என்னை மாட்டி விட்டுட்டாங்க. ச்சே, அந்த பிடி சார் எதுக்கு இப்போ லீவ் போட்டார்? சரி சரிப்பா, என்னால் பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ண முடியாது, நான் போயிட்டு வரேன், பாய். நீ வந்துட்டு இங்கேயே இரு.
மேம் நீங்கள் உங்கள் நம்பரே எனக்கு சொல்லலை.
ஆன்லைன்லேருந்து கால் பண்ணுப்பா, அதில் இருக்கும், அதில் பிடி மேம்னு இருக்கும், அதில் கால் பண்ணு. எனக்கு டேரெக்டாக வந்துட்டு ஃபோன் காலுக்கே வந்துடும். இப்போ நம்பர் சொல்கிறதுக்குலாம் டைம் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
ஓகே மேம், ஓகே, சரி போங்க போங்க, பதட்டமாகாமல் போங்க மேம்.
ஆ சரிப்பா, நீ எங்கேயும் போகாமல் இருண்ணே, நான் அந்த போயிட்டு வரேன்.
மேம் சரி மேம், போங்க போங்க. நம்ம கலவரம் பண்ணலான்னு இங்கே வந்தால் நம்மளுக்கு மேலே இங்கே ஒரு கலவரம் பண்ணுற கேங் இருக்கா? என்னோட ரகசியம் மட்டும் இங்கே உள்ள யாருக்கும் தெரியக்கூடாது, நான் ஒரு வேம்பயர்னு. நல்ல வேலை எனக்கு வெயிலில் போனால் அலர்ஜி ஆகும்னு சொல்லி வச்சுருக்காங்க. உண்மை இன்னும் யாருக்கும் வெளில தெரியல. இப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். மேமுக்கும் அவர் சொல்லலை போல, எனக்கு அலர்ஜின்னு தான் சொல்லி வச்சிருக்காரு எல்லார்ட்டையும். நல்லது, உண்மையை சொன்னால் என்ன ஆகும்னு அவருக்கே தெரியும். முதல்ல இந்த பாக்கியா மேட்ரை வந்து முடிக்கணும். ரொம்ப நம்ம விஷயத்தில் தொல்லை பண்ணுறான். பேசணும்னா நீ ட்ரை பண்ணுற, வாழ்நாள் ஃபுல்லாக பேச முடியாத அளவுக்கு நீ பண்ணுறேன். இப்போ இருக்கனால தானே ரொம்ப ஆடுறா. அவள் ஆட்டத்தை நான் குறைக்கிறேன். எப்போதும் நான் தான் டாப்பர் எல்லாத்துலேயும். வேம்பயர் காலேஜ்லேயும் சரி, இந்த விக்டோரியா காலேஜ்லேயும் சரி, நான் தான் நம்பர் 1ஆக இருக்கணும். வேறு யாரும் இருக்கக்கூடாது. முதல்ல அவள் கோட்டத்தை அழிக்கணும், அப்புறம் இந்த கோட்டையை பிடிக்கணும். டம்மி காலேஜாக தான் இருக்குது, எப்படி இருந்தாலும் நம்பர் 1ஆக மாறிடலாம். எப்படியாவது ரெப் எலெக்ஷனை கொண்டு வரணும். அதுக்கு பாக்கியா மேலே உள்ள நல்ல இதெல்லாம் வந்துட்டு கெடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு எலெக்ஷன் வைப்பாங்க, நான் ரெப் ஆக முடியும். நான் எல்லா கிளாஸ் அட்வைசர்ஸ் ப்ரொஃபஸர்ட்டெல்லாம் நான் வந்துட்டு நான் தான் ஷைனிங் ஸ்டார்னு வந்துட்டு ஷோகேஸ் பண்ணிட்டேன்னா அடுத்த ரெப்பு நானாக தான் இருப்பேன். பாக்கியாவை ஈஸியாக வந்துட்டு விரட்டி விட்டுறலாம்.
ஏ பாக்கி, இவ்வளோ பேர் சொல்கிறேன்னு போய் எடுத்துட்டு வா போ. நிலா நீ பொறுமையா இரு நிலா, நான் மேம்க்கு கால் பண்ணியிருக்கேன், வராங்க. மேம் வந்தாலும் இவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க ரெப்புன்னு, அதான் ஆடுறா. மேம்க்கு கால் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக வந்தது இப்படி சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கா? ரம்யா பாரு ரம்யா, உண்மையா இரு நிலா, மேம் வந்துட்டே இருக்காங்க. இங்கே மேம் அந்த வியானை வந்துட்டு அங்கே விட்டுட்டு வர்றதுக்குள்ளே பீரியட் முடிஞ்சிடும். அப்புறம் வந்தா என்ன வரலன்னா என்ன? யார் என்ன பண்ணாலும் இன்னைக்கு பிடி பீரியட்லாம் கிடையாது, போய் ஒழுங்கா செமஸ்டருக்கு படிங்க போங்க. எனக்கு படிக்கிறதுக்கும் நிறையா இருக்குது, என்னாலலாம் போய் எடுத்துகிட்டு வர முடியாது. நான் தான் சொல்லிட்டேன்ல, தேவைன்னா நீங்களே போய் எடுத்துக்கோங்கன்னு. ஏய் நிலா, இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருந்தாலும் நானும் உன்கிட்ட பேச மாட்டேன் பார்த்துக்க. ஆனால் இதுதான் ஓவர். பிடி பீரியட்லையும் படிக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாதுல்ல. எனக்காவது போய் எடுத்துட்டு வா போ. முடியாது அஸ்வினி. ஏய் பாக்கியா, நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல போ. நான் இனிமேல் உன் கூட உட்காரவும் மாட்டேன், உன்னோட பேசவும் மாட்டேன் போ. போ போ, எனக்கு ஒன்றும் நட்டம் இல்லை. சொல்லிக் கொடுக்குற நேரத்தில் நான் 2 கொஸ்டின் படித்தா கூட நான் வந்துட்டு இன்னும் கூட மார்க் எடுப்பேன். நீ போகிற வரைக்கும் எனக்கு லாபம் தான். சே, நான் உன்னை என்னோட ஃப்ரெண்டாக நினச்சேன், நீ என்னை இப்படி சீப்பாக நினச்சிருக்கல. இனிமேல் நான் உன்கிட்ட வந்து பேசினானே நீ என்னன்னு கேளு. இந்த ஆட்டிடியூட்டுக்கே பாரு, நீ தனியாக தான் வந்து நிற்க போகிற. சரிதான் போடி. ஐயோ இந்த மேமை வர காணுமே, சண்டை பெருசாக வந்துடும் போல. ஐயோ மேம் எங்கே இருக்கீங்க, வேகமா வாங்க. ஐயோ ரெண்டு பேரும் வந்துட்டு குடுமி புடி சண்டையே போட்டுருவாங்க போல. நிலாவுக்கும் பாக்கியாவுக்கும் நடக்கணும்னு பார்த்தா அஸ்வினிக்கும் பாக்கியாவுக்குமே சண்டை நடந்துரும் போல. இந்த ஸ்டாஃப் ரூம்லேருந்து இந்த கிரவுண்டுக்கு நடந்து வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? ஐயோ நான் இந்த ஃபுட்பால் கிரவுண்டில் இருக்குன்னு சொல்ல மறந்துட்டேனே. மேம் இப்போ எங்கே இருக்காங்க வேற தெரில, வேறு ஏதாவது கிரவுண்டுக்கு மாற்றி போயிட்டாங்களோ ஒரு வேலை. ஐயோ ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
பசங்களா இதுங்க, இந்த மீனாவும் சோபனாவும் எந்த நேரத்தில் வாயை வச்சாங்கன்னு தெரில. இங்கே பாரு, எல்லாம் கெட்டதா நடக்குது. இன்னும் இந்த கிரவுண்ட்லேயும் ஆளை காணோம். எந்த கிரவுண்டில் தான் இருக்காங்க? இந்த ரம்யா பொண்ணு எங்கே தான் பிரச்சனைன்னு சொன்னுச்சோ தெரில. இங்கே வந்து பார்த்தா ஆளே காணோம். எந்த கிரவுண்டுக்கு போக சொன்னால் எங்கே போனாங்க இவங்கெல்லாம்? உங்களுக்குன்னு ஒதுக்கி விட்ட A2 பிளாக்குக்கு போகாமல் எங்கே போனாங்க இவங்க? ரம்யா பொண்ணுக்கே ஃபோன் பண்ணுவோம். ஏ ரம்யா பொண்ணு, எங்கே இருக்கீங்க? A2 பிளாக்ல இல்லாமல் நீங்கள் எங்கே போனீங்க? உங்களை யார் F2 பிளாக்ல உள்ள ஃபுட்பால் கிரவுண்டுக்கு போக சொன்னா? ஹலோ ஹலோ, கேட்குதா? ஹலோ ரம்யா.
ஹலோ மேம் கேட்குதா? நாங்கள் F2 பிளாக்ல இருக்கோம். Hello ma'am, ma'am hello.
ஏம்மா இந்தா பொண்ணு, கேட்குதா? ஹலோ
மேம் எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்குதா நான் பேசுகிறது? ஹலோ.
ஐயோ அந்த கிரவுண்டுக்கு போகாதீங்கன்னா கேட்குறாங்க. இந்த பேர் ஃபோன் பண்ணாலும் கேட்க மாட்டேங்குது. இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது? ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் இந்த வியானை பார்ப்பேனா இந்த கேங்கை பார்ப்பேனான்னு தெரில. அச்சோ, அடுத்து என்ன நடக்க போதோ.